சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம இந்த January matham 2026 இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி 16 ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா 2ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. 2ஆம் தேதி 6 மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 4:30 மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ஷஷ்டி, அது முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. ஜனவரி 14 புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் தைப்பொங்கல், ஜனவரி 15 தைப்பொங்கல், அன்றைய தினம் தை 1. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி 17 காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி 18 அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி 20ஆம் தேதி வருதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை 10:41லேருந்து 11:17 மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் 28ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் 27ஆம் தேதி ஏகாதசி, திரும்பியும் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. ரிஷப ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது புதிய செயல்களிலே ஈடுபடக்கூடிய மாதம் இருக்குது. இந்த மாதத்தினுடைய முதல் வரைக்கும் கொஞ்சம் அஷ்டமத்தில் சூரியன் மறைஞ்சிருக்காரு. நாலாம் அதிபதி அஷ்டமத்தில் மறைவது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 17 தேதிக்கு மேலே ரொம்ப டாப்பாக இருக்குது. இடையில வேறு அவங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. எப்போன்னு கேட்டிங்கன்னா 15, 16, 17 தினங்கள் வரைக்கும் கொஞ்சம் இந்த ஜனவரி 15, 16, 17, அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இதெல்லாம் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்குது. கரெக்டாக கூடுதலாக அன்ற சமயம் தான் பொங்கல் பண்டிகை வேறு போகுது. அதனால் இந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திராஷ்டம தினத்தில் பெரும்பாலும் புதிய செயல்களை துவங்குவதை விடுத்து எந்த முறையில் நம்ம எதை செய்து கொண்டு இருக்கோமோ அதை அப்படியே செய்கிறது ரொம்ப நல்லது. பேச்சு பேசுவதற்கு முன்பாக ஒரு தடவைக்கு இரு தடவை சிந்திச்சு பேசணும் அப்படிங்கிறத முடிச்சுங்க. அதாவது யாகவராயினும் நாக்காக்கா காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அதனால் பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எந்த இடத்துலையும் வந்து ஒரு இடத்துல பேச வேண்டிய இடத்துல பேசுவது மிக முக்கியம். பேசாமல் அதை கடந்து போவது மிக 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 அவசியம். பேசிய வார்த்தைக்கு ஒரு பங்கு தான் அதற்கு மதிப்புன்னா, பேசாத வார்த்தைக்கு 1000 மதிப்பு கொண்டதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த அளவுக்கு ஆனால் பேசணும், பேசாமல் இருக்கிறது அடுத்த விஷயம். ஆனால் காரியத்திலே கண்ணாக இருக்கணும். அதுதான் மிக மிக முக்கியம். நமக்கு என்ன செயல்பாடு, என்ன காரியம், எனக்கு நமக்கு தேவையான தேவையை செயல்படுத்துவது மிக அவசியம். எதுக்கு இவ்வளோ தூரம் அதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்திலே சூரியன் மறைகிறார். நாலாம் அதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கு. அந்த வருடத்து இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சரியாக சொன்னீங்கன்னா 17ஆம் தேதி வரைக்கும் இப்படி போகுது. 15ஆம் தேதி மாறிடுறாரு, சந்திராஷ்டமம் வருது. அந்த 17க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் அது வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இது அஷ்டமத்தில் மறைஞ்சாலும் கூட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களோட ரெண்டாம் அதிபதி குரு இருக்கார். அங்கே புதனுக்குடையவர், புதன் குரு கூடிய இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். இந்த பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். பழைய முதலீடுகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் ஏற்படும். வீட்டில் ரொம்ப வைத்திய செலவு போயிட்டுருக்கா, செலவு குறையும். அதுமாரி வந்து பெரியவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் நல்லபடியாக கிடைக்கும். குறிப்பாக மாமனார் மாமியார் வழியில் உங்களுக்கு ஏதாவது பணம் சொத்துக்கள் வந்து சேருவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குறாரு. சமூகத்தில் உயரிய கௌரவம் கிடைக்க போகுது. மன கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். ரொம்ப நாளாக உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனை சங்கடங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்திலே பல நல்ல சுப செய்திகள் ஏற்படக்கூடிய அமைப்பை உருவாக்குகிறது. முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்க, செய்ய வேண்டிய விஷயம் என்ன, எந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மகாலட்சுமியை கும்பிடுங்க. மகாலட்சுமியை கும்பிடுறது மிக மிக அவசியம். கூடுதலாக வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் தை மாதம், அதனால் தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வணங்குங்க. பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வது பௌர்ணமி சிறப்பு. இந்த மாதத்தினுடைய முதல்லையே ஒரு 2ஆம் தேதியே பௌர்ணமி வந்துடுது. 2ஆம் தேதி சாயந்தரமே பௌர்ணமி வந்துடுது. வெள்ளிக்கிழமையிலேருந்து மறுநாள் சனிக்கிழமை சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி இருக்குது. அதனால் அன்றைய தினம் சுமங்கலிகளை வீட்டில் வர வச்சு அவங்களுக்கு குங்குமம் கொடுக்கறது. வீட்டு பெண்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கணவருடன் கூட பிறந்த அக்கா அல்லது தங்கை, அவங்க தான் வீட்டு பெண்கள்னு பேர். அப்போ நீங்களாம் வீட்டு பெண் இல்லையா அப்படின்னா, பெண்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள்லாம் நாங்களாம் வீட்டு பெண் இல்லைன்னா நீங்களாம் நாட்டு பெண்கள். நாற்று பெண் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாற்று அப்படிங்கிறது ஒரு இடத்துல அதை விளையும். அந்த விளைந்த நாற்றை என்ன செய்வாங்க அப்படின்னா, அதை எடுத்துகிட்டு வந்து இன்னொரு இடத்துல எடுத்துக்கொண்டு வந்து அதை ஊணுவாங்க. அதுக்கு பேர் நாற்று. அதை இது எடுத்து நாற்று நடவு செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நாற்றுன்னா இன்னொரு இடத்துலேருந்து வந்து இந்த குடும்பத்திலே சேர்ந்து இருக்கக்கூடியதான பெண்கள் அப்படின்னு பேர். அதனால தான் நாற்று பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டு பெண்ணா வீட்டிலேயே பிறந்த பெண்கள் வீட்டு பெண்கள். இப்போ நாங்கள் ஏன் அவங்கள செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இதை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, உங்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய காலத்திலே அவங்க அவங்களுடைய தங்கையை அக்காவைகளை அவர்கள் போஷாக்கு செய்வார்கள். இது ஒரு சைக்கிள் மாதிரி. இதை செய்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. நீங்கள் ஆணாக இருக்கலாம், அது பெண்ணாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சுமங்கலிகளை பூஜை செய்வது அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தம். அதனால தான் லலிதா சாஸ்திரம் சுவாசினி அர்ச்சனை பிரீதாயி நமகான்னு வரும்.
அதனால் இதை நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது கிடக்கும். வரக்கூடிய தை மாதம் வெள்ளிக்கிழமை, தை ஜனவரி 16, ஜனவரி 23, ஜனவரி 30 எல்லாமே வெள்ளிக்கிழமை. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 5 வெள்ளிக்கிழமை வருது தை மாதத்தில். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் சுமங்கலிகளை வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு உண்டான மாதிரியான ஒரு புடவை கொடுக்கலாம், உள்ள ரவிக்கை துணி கொடுக்கலாம், இல்லை வெறும் குங்குமத்தை கொடுக்கலாம். ஒரு புஷ்பம் ஒரு குங்குமம் கொடுத்து அவங்கள ஆசிரியம் பண்ணி கும்பிடுங்க, ரொம்ப நன்மை நடக்கும். நல்லதைகள் கூடும். சிவாய நமஹ.